வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அஹ், இடையிலான அஹ், கூட்டம் இப்போ அஹ், இன்று அஹ், டில்கோ ஹோட்டலில் நடைபெற்றது.
மாதா மாதாந்த.
அஹ், கடந்த தடவை முதல் தடவையாக நாங்கள் சந்தித்த போது அஹ், மாதம் ஒரு தட தடவையாவது நாங்கள் கூடுவதென்று தீர்மானித்திருந்தோம். ஆகையினாலே இந்த மாதத்துக்கான சந்திப்பு இன்றைக்கு அஹ், இங்கே நடைபெற்றிருக்கிறது. கடந்த அஹ், கூட்டத்திலே அஹ், நாங்கள் பேசிய சில விடயங்கள் மீளாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. விசேடமாக அரசியலமைப்பு விவகாரம் சம்பந்தமாக அரசாங்கம் அஹ், எடுத்திருக்கிற நடவடிக்கை அல்லது எடுக்காமல் இருக்கிற நடவடிக்கைகள் சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கிறோம். அண்மை காலமாக அஹ், அதற்கான சில ஆயத்தங்கள் செய்வதாக அரசாங்கம் கூறி வருகிறது. அஹ், அது எவ்வளவு தூரத்துக்கு அஹ், உண்மையானது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பிரதம மந்திரி, அஹ், நீதி அமைச்சர் உட்பட அஹ், பலர் அஹ், நாங்கள் இந்த பொறிமுறை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே அஹ், நாங்கள் அஹ், தற்போதைய நிலையிலே தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பிரதிபலிக்கக்கூடிய அஹ், ஒரு ஆவணம் ஒன்றை அஹ், தயாரிக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அஹ், இது சம்பந்தமாக அஹ், எங்களுடைய இரண்டு கட்சிகளும் சேர்ந்து அஹ், இந்த முயற்சியிலே அஹ், நாங்கள் ஈடுபடுகிற போது அஹ், மற்றைய அஹ், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தரப்புகளும் அஹ், எங்களோடு இணைந்து இதிலே அஹ், செயலாற்ற வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். ஏனென்றால் அஹ், தமிழ் தேசத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்து ஒரு அஹ், ஒருமித்த அஹ், அல்லது அஹ், ஒருமைப்பாடான ஒரு ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் வெளிப்படுத்துவது அஹ், காலத்தின் தேவையாக இருக்கிறது. அஹ், பலர் அஹ், அரசாங்கம் சாட்டுப்போக்கு சொல்லாமல் இருப்பதற்கும் அஹ், சர்வதேசத்திலேயும் இதுதான் தமிழ் மக்களுடைய அஹ், அபிலாஷை என்று சொல்லக்கூடிய வகையிலேயும் அஹ், ஏற்கனவே பல அஹ், வரைவுகள், அஹ், யோசனைகள், அஹ், ஆவணங்கள் இருந்தாலும் அஹ், அவற்றையெல்லாம் அஹ், நாங்கள் பார்த்து ஒரு குறித்த நிலைப்பாட்டை அஹ், முன்வைப்பதற்கான ஒரு முயற்சி ஒன்றை அஹ், நாங்கள் ஆரம்பிக்கிறோம். வெகு விரைவிலே அஹ், அதனை நாங்கள் பூர்த்தி செய்வோம். அஹ், மற்றவர்களும் இதில் இணைந்து தங்களுடைய நிலைப்பாடுகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினால் அஹ், நல்லது. அடுத்ததாக மாகாண சபை தேர்தல் பின்போடப்படுவது அல்லது அஹ், தேர்தல் நடத்தப்படாமல் இருக்கிறது சம்பந்தமான விடயத்தை நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். இது கடந்த தடவையும் பேசப்பட்ட ஒரு விடயம். அஹ், மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், எங்களுக்கு அஹ், ஒரு பாதிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அஹ், மாகாண சபை முறைமை ஏற்படுத்தப்பட்டதே தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாக சொல்லப்பட்டு தான் கொண்டு வரப்பட்டது. அது முழுமையான தீர்வு அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்வும் அல்ல. ஆனால் மாகாண சபைகள் என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது, அஹ், அது இயங்கியது, பல குறைபாடுகளோடு இயங்கினாலும் கூட அப்படி ஒரு அமைப்பு இருந்தது. ஆகவே ஏழு எட்டு வருஷங்களாக மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது அஹ், இலங்கை அரசியலமைப்புக்கும் மாறான ஒ- ஒரு விடயம். இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக, ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஒரு வருட காலத்துக்குள்ளே அஹ், மாகாண சபை தேர்தல்களை நடத்தி முடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். அப்படி வாக்குறுதி கொடுத்திருந்தும் கூட இப்பொழுது ஒரு வருஷமும் நிறைவடைந்து அஹ், அதற்கு பிறகு நான்கு மாதங்களும் ஆகிவிட்டது. அஹ், இன்னமும் மாகாண சபை தேர்தல் அஹ், வைப்பதற்கான அறிகுறியே கிடையாது. மாறாக அதனை இழுப்படிப்பதற்கான பல முயற்சிகள் நடைபெறுகிறது. பாராளுமன்ற ச- தெரிவுக்குழு ஒன்றை நியமித்தால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாராளுமன்ற தெரிவுக்குழு எதற்காக நியமிக்கப்படுகிறது என்று. அஹ், ஒரு தெரிவுக்குழு நியமிச்சிருக்கிறோம், அதனுடைய அறிக்கை வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆகவே அஹ், இந்த இழுத்தடிப்பு விவகாரத்தை கைவிட்டு உடனடியாக மாகாண சபை தேர்தல் இருக்கிற முறைமையிலே நடத்தப்பட வேண்டும். முறைமை மாற்றப்பட வேண்டும் என்றால் அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. தேர்தல் முறையிலே சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானால் அது செய்யலாம். அதிலே இளைஞர்களுக்கு, அஹ், பெண்களுக்கு அஹ், அஹ், உள்வாங்கப்பட வேண்டும் அஹ், என்று சொன்னால் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். ஆகையினாலே இருக்கிற முறைமையிலே தேர்தல் உரிய நேரத்திலே நடத்தப்பட வேண்டும். அதுவும் காலம் கடந்ததாக இருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கம் இந்த அஹ், நொண்டிச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்காமல் உடனடியாக மாகாண சபை தேர்தலை அஹ், நடத்த வேண்டும். அஹ், இன்னொரு விடயம், அஹ், தே நாட்டுக்கு எதிரான பயங்கர நாட்டை தே பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கிற சட்டம் என்றொரு ஒரு சட்ட வரைவு ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னவென்று சொன்னால் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கிறது அஹ், நீக்குகிற சட்ட மூலத்திலே அதைவிட மோசமான இன்னொரு சட்ட வரைவை உட்புகுத்துவது எந்த காலத்திலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. இது சம்பந்தமாக இதற்கு முன்னரும் இரண்டு தடவைகள் அஹ், இரண்டு வரைவுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன.
அந்த வரைவுகள் வந்த வேளைகளிலே கூட ஜேவிபி கட்சியைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், அதுக்கு மாற்றீடாக இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே எங்களை விட கூடுதலாக உறுதியாக இருந்தவர்கள். நான் எங்களை விட என்று சொல்வதற்கு காரணம், நாங்களும் அதே நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம். ஆனால் கொண்டு வரப்படுகிற வரைவுகள் சம்பந்தமாக நாங்கள் பேச்சுவார்த்தைகளிலே கலந்து கொண்டோம். அவர்கள் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கே வர மறுத்தவர்கள். ஏனென்றால் இன்னொரு சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்ற ஒரே நிலைப்பாட்டிலே இருந்தவர்கள். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான இருபத்தைந்து மாவட்டங்களிலேயும் நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்திய போது அனைத்து மாவட்டங்களிலேயும் எங்களோடு சேர்ந்து கைகோர்த்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். பல பல சந்தர்ப்பங்களிலே அந்த நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படையாக சொன்னவர்கள் இன்றைக்கு அதிலே தலைகீழாக மாறி இன்னொரு சட்டமூலத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே இருக்கிற விடயங்கள் இப்பொழுது இருக்கிற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை விட மோசமான பல விடயங்கள் அதிலே இருக்கின்றன. ஆனால் அவற்றை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவதற்கு முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும், மாற்றீடாக இன்னொரு சட்டம் ஏற்படுத்த கொண்டு வரப்படக்கூடாது என்பதிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை அரசாங்கத்துக்கு அறிவிப்போம். இதுவும் ஒரு முடிவாக நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம்.
ஏனைய சில விடயங்களை விடயங்களை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். முக்கியமாக இந்த பிரஜாசக்தி என்று சொன்ன அடிப்படையில் கிராம மட்டங்களில் ஜேவிபியானது தனது கட்சி பிரமுகர்களை நியமித்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டி அரசாங்கம் தனது அரசாங்கம் அல்ல ஆளுங்கட்சியானது தனது பிரதிநிதிகளை நியமிக்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது அடிப்படையில் நேரடியாகவே அது மாகாண சபைகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு விடயம். மாகாண சபைகளுக்கு கீழ் மாகாண சபைக்கு கீழ்தான் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது வருகிறது. ஆகவே மாகாண சபைகள் செயலற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் அவற்றை மீறி தான் விரும்பியவாறு ஒரு ஒவ்வொரு கிராம சபை பிரிவுகளிலும் வந்து தமது கட்சி பிரதிநிதியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு சட்டவிரோதமான ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான நியமனங்கள் அனைத்தும் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பது எமது அடிப்படையான கோரிக்கை. அவற்றின் ஊடாக உண்மையாகவே வந்து இந்த இதன் மூலம் ஜனநாயகத்தை மாத்திரமல்ல, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்ட உறுப்பினர்கள் எவர்களுக்கும் தெரியாமல் ஒரு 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 பிரதிநிதி ஊடாக தமது கட்சி பிரதிநிதி ஊடாக கொழும்பில் இருந்து கொண்டு எல்லாத்தையும் வழிநடத்தலாம் என்று யோசிக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு இடத்தை இடம் அது தவறானது, பிழையானது, ஜனநாயக விரோதமானது என்ற அடிப்படையில் நாங்கள் அவற்றை முற்றுமுழுதாக நிராகரித்து அது நடைபெறக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். அவை தொடர்பாக மேலதிகமான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான சில முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இவை மாத்திரம் அல்லாமல் நாங்கள் பார்க்க இந்த காணிகள் விடுவிப்பு உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி வந்தார், பலாலியில் அவர் ஒரு நடைப்பயணம் ஒன்று மேற்கொண்டார். ஆனால் அந்த பலாலியில் இருக்கக்கூடிய காணிகள் என்பது அவர் பதவிக்கு வந்து ஒரு வருஷம் முடிந்துவிட்ட நிலையிலும் கூட வடக்கு கிழக்கில் எவ்வளவு காணிகள் விடுவிக்கப்பட்டது என்று சொன்னால் இரண்டு வீதிகளை தவிர காணிகள் விடுவிக்கப்பட்டதாக இல்லை. மாறாக மேலதிக காணிகள் சுவீகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களில் இந்த காணிகள் சுவீகரிக்கின்ற விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு அமைதியான சூழல் நிலவுகின்றது, பாதுகாப்பான சூழல் நிலவுகின்றது. மேலதிகமான காணிகள் பிடிக்க வேண்டும் என்ற அவசியங்கள் கிடையாது. மக்களுடைய காணிகள் இன்னும் அவர்கள் வசம் இருக்கிறது. ஆகவே அந்த காணிகளை அவர்கள் விடுவிக்க வேண்டும். மக்களுடைய மீள் குடியேற்றத்திற்கு உதவியாக அனைத்து காணிகளையும் அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோர விரும்புகின்றோம் என்று சொன்னால் மிக பெருமளவில் இன்னுமே இராணுவம் தேவையற்ற விதத்தில் இராணுவம் இன்னும் பல காணிகளை தம்பசம் வைத்திருக்கிறது. வருகின்ற பொழுது அவர்கள் கூறிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால் அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள். ஆனால் இதுவரையில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறுபட்ட முறை ஜனாதிபதி வந்திருக்கிறார். இந்த முறையும் பொங்கலுக்கு வந்து போயிருக்கிறார். மக்கள் மத்தியில் தான் மக் தமிழ் மக்களுக்காகத்தான் தாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு பாணியில் பேச்சுக்களையும் செய்கின்றார்கள். ஆனால் நடைமுறையில் இந்த காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் இல்லை. மாறாக சிங்கள பௌத்த மக்கள் வாழாத இடங்களில் புத்த கோயில்கள் கட்டுகிற ஒரு வேலையைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். அது வடக்கிலோ கிழக்கிலோ அவை தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களையும் நாங்கள் வன்மையாக கண்டிப்பது மாத்திரமல்ல, இந்த காணிகள் அனைத்தையும் உடனடியாக விடுவிக்க வேணும். அது ஏற்கனவே இந்த இந்த ஒரு வருஷம் முடிந்துவிட்ட நிலையிலும் கூட இந்த காணிகள் விடுவிப்பு என்பது நடைபெறவில்லை என்று சொன்ன ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு பொதுவான விடயங்களை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாங்கள் இணைந்து செயற்படுவது என்பது மாத்திரமல்ல, ஒரு புதிய அரசியல் சாசனம் வர இருக்கிற பட்சத்தில் தமிழ் தரப்புகள் அனைத்தும் நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை நாங்கள் முன்வைப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம். ஆகவே எமது இந்த கூட்டங்கள் என்பது தொடர்ந்தும் மாதாந்தம் நடைபெறும் என்பது மாத்திரமல்ல, ஒரு ஆக்கப்பூர்வமாக இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முன்மொழிவுகளை கொண்ட பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் எதிர்காலத்தில் கொண்டு நடத்துவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம். நன்றி.
பொதுவான அந்த இணக்கப்பாடான விஷயங்களை தாண்டி
சரிங்க.
பொதுவான அந்த இணக்கப்பாடான விஷயங்களை தாண்டி வந்து நீங்கள் அஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து பயணிக்கிறது தேர்தலில் போட்டியிட சம்பந்தம் ஏதாவது பேசப்பட்டதா?
தேர்தல் என்பது எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. இது தேர்தலுக்கான காலமாகவும் இல்லை.
அவை இப்பொழுது முக்கியமாக தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தான் முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கிறது. அது மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டியிருக்கிறது, அதை நடைபெற வைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு புதிய அரசியல் சாசனம் வருமென்றால் தமிழ் மக்களுக்கான தீர்வை அதற்குள்ளால் கொண்டு வர கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. காணிகள் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது. பல்லாயிரம் ஏக்கர் காணிகள் இன்னும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது, அவை விடுவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே பொதுவான பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் முக்கியமாக நாங்கள் அவற்றில்தான் எங்களது கருத்துக்களை செலுத்தியிருக்கிறோம். தேர்தல் வரு தேர்தல் இந்த வருடம் தேர்தல் வருமாக இருந்தால் நல்ல விடயம். தேர்தலை வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற விடயங்களைத்தான் நாங்கள் செய்ய செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் வந்து முக்கியமாக மாகாண சபை என்பது தமிழ் மக்களுக்கு இன்று உடனடியான தேவை. வெள்ளம் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படியான ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சபை வருகிற பொழுது இந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர்கள் கையாளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த தேர்தல் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்கின்றோம். ஆகவே தேர்தல் ஒன்று வருமாக இருந்தால் நாங்கள் பிற்பாடு அதை பற்றி யோசிப்போம்.
அண்மையில் யாழ்ப்பாணத்துக்கு வந்த ஜனாதிபதி வந்து வடக்கில் உள்ள அரசியல்வாதிகள் தாங்கள் முன்வைக்கிற அபிவிருத்தி திட்டங்கள், குறிப்பாக அந்த உள்ளக விளையாட்டு மைதானத்தை நாங்கள் முன்மொழிஞ்சாலும் கூட இங்குள்ள அரசியல்வாதிகள் வந்து அதை நீதிமன்றத்துக்கு போய் அந்த தடை உத்தரவு எடுத்தான மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை தாண்டி நாங்கள் அதை செய்வோம் மாதிரியும் சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு விடயம் சம்பந்தமாக வெளியிலே பேசுவது தவறான விடயம். அது ஜனாதிபதியாக இருந்தாலும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு அவரும் உள்ளாக்கப்படலாம். ஜனாதிபதி பதவியை அவர் விடுகிற நாளில் அவருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டும் வரலாம்.
குறிப்பாக அந்த தையிட்டி அன்று சொல்லாமல் கூட இங்கே உள்ள வணக்கஸ்தலத்தை மையமாக வச்சு இன முரு முருகல் ஏற்படுற ஒரு பிரச்சனை ஒன்று போகுதுன்ற மாதிரி அவர் கருத்தை சொல்லியிருந்தார். அங்கே வாரவையும் ஒரு இனவாத நோக்கத்தில் வரையினும் அது இன்னும் இங்கே போராடுறவையும் ஒரு இனவாத நோக்கத்தில் தான் அதை செய்யணும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தம்புத்தே கமல நடைபயிற்சி செய்யாதவர் ஏன் யாழ்ப்பாணத்தில் வந்து நடைபயிற்சி செய்தார்னு நாங்கள் கேட்டால் அதை இனவாதம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இப்போ அப்படியான கருத்துக்களை சொல்கிறார். அது தெற்கிலையும் ஒரு எதிர் எதிரொலியை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுக்காக அப்போ கதிராமத்துக்கு இந்துக்கள் போவது இவ்வளவு கோயிலை தாண்டி நாங்கள் வர்றார்கள்ண்டு. இது சமயம் சம் சம்பந்தமான ஒரு விடயம். எவரும் எங்கேயும் போய் தொழலாம், வணக்கம் செய்யலாம். அங்கே காணிகளை கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்கள் காணி உரிமையாளர்கள் அல்ல. அவர்கள் யார் என்பதை விசாரித்து அறிகிறதுக்கு நான் சிஐடியை ஏவி விட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது மிக மோசமான ஒரு ஒரு செயல். காணி உரிமையாளர் மட்டும்தான் நான் நிலத்தை விடுவிக்க சொல்லி போராட்டம் செய்ய வேணும். தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன, இராணுவம் அதிலே இப்போ இவ்வளவு காலமாக இருக்கிறார்கள், அதனை விடுவீங்கள் என்று கேட்பதற்கு எவருக்கும் உரிமை உண்டு. அவர்களே கேட்டவர்கள் பாராளுமன்றத்தில் எங்களோட சேர்ந்து பல தடவைகள்.
அவர்கள் உரிமையாளர்கள் இல்லையே. நாங்கள் பாராளுமன்ற விவாதங்கள் நடக்கிற வேளையெல்லாம் அவர்கள் எங்களோட சேர்த்து மக்கள்கிட்ட காணியில் விடுவீங்கள் என்று முன்னைய அரசாங்கத்திலே கேட்டவர்கள். ஆகவே காணி உரிமையாளர்கள் தான் கேட்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. அப்படி கேட்கிறவர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வுத்துறையினரை நான் ஏவி விடுகிறேன் என்று பயமுறுத்துகிறது இன்னமும் மோசமான ஒரு செயல். ஆகையினாலே ஜனாதிபதி இனவாத கருத்துக்களை சொல்லுகிறார் என்று ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே ஒரு கருத்து சொல்லப்பட்ட போது நானும் கூட சொல்லியிருந்தேன், இல்லை அப்படியான சிந்தனை அவருக்கு இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் ஜனாதிபதி ஆன பிறகு பல்வேறு அழுத்தங்கள் அவருக்கும் இருக்கிறது போல தான் தென்படுது. விசேஷமாக திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்திலே அந்த சிலை அங்கே வைக்கப்படக்கூடாது என்று போலீஸை முதல்ல அதில் அகற்றிவிட்டு பிறகு இல்லை பாதுகாப்புக்காகத்தான் அகற்றினோம் என்று போலீஸை திரும்பவும் கொண்டு வந்தாங்க. அந்த சிலையை வைக்க பண்ணியது இந்த அரசாங்கத்தினுடைய செயல். இப்போ நீதிமன்றம் வேறு நடவடிக்கை எடுத்திருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் அரசு நிறைவேற்றுத்துறை அப்படியாக மண்டியிட்டு பௌத்தத்துக்கு மண்டியிட்டு மற்ற சமயத்தவர்களுடைய எண்ணங்களை மதிக்காமல் செயற்பட்ட ஒரு ஒரு விடயம். கல்வி சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டால் சீர்திருத்தத்தில் என்ன இருக்கிறதுன்றது வேறு விடயம், அதில் குறைவுகள் இருந்தால் நாங்களும் பேசுவோம். ஆனால் மகாநாயக்க தேர்தல் தீர்மானிக்கிறது கல்வி சீர்திருத்தத்தை இப்போ நடைமுறைப்படுத்துறதா இல்லையாண்டு. ஆனபடினால இந்த நாட்டுடைய போக்கை முன்னேறியவர்கள் செய்ததைப் போலவே ஒரு இனவாத மதவாத சிந்தனையோடு பேரினவாத சிந்தனையோடு இந்த அரசாங்கம் செயற்படுத்துகிறது என்பது எங்களுக்கு இப்பொழுது தெளிவாக தெரிகிறது.
இந்த தையிட்டி விகார சம்பந்தமான முக்கியமான விஷயம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், ஜனாதிபதிக்கும் தெரிந்த விஷயம். தையிட்டி விகாரை என்பது தனிப்பட்ட நபர்களினுடைய காணியில் கட்டப்பட்ட சட்டவிரோதமான கட்டடம். ஆகவே அந்த மக்கள், அரசியல் கட்சிகள் அந்த மக்களது காணிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று போராடுவது நியாயமானது, ஜனநாயகபூர்வமானது. ஆகவே அதில் மற்றவர்கள் போய் போராடக்கூடாது என்று சொல்லி ஜனாதிபதி கூறுவது வந்து முதல் முதல் தவறான ஒரு விடயம். அது ரெண்டாவது விடயம் வந்து தனது காணியை தனது பூமியை இழந்தவன் கேட்பது இனவாதமாகாது. அவன் தனது சொந்த பூமியை கேட்பது என்பது இனவாதமாகாது. ஆகவே அந்த சொந்த காணியை கேட்டுத்தான் போராட்டமே தவிர வேறு நாங்கள் இனவாத சிந்தனைகளுடனான விஷயம் அல்ல. முதலாவதாக அந்த இடத்தில் அந்த அந்த கோயிலை, அந்த புத்த கோயிலை கட்ட வேண்டாம் என்று நாகதீப விகாராதிபதி சொன்னதாக அவரே கூறுகிறார். அதில் கட்ட வேண்டாம், அது தனியாருடைய காணி என்று நாகதீப விகாராதிபதி சொன்னதுக்கு பிற்பாடு கூட அது கட்டப்பட்டிருக்குது, அது சட்டவிரோதமானது என்று அந்த விகாராதிபதியை இப்பொழுதும் கூறுகின்றார். ஆகவே அவ்வளோ அப்படி ஒரு சட்டவிரோதமாக கட்டப்பட்டதற்கு பிற்பாடு அந்த காணியை தாருங்கள் என்று கேட்டு கேட்கின்ற பொழுது அது நீங்கள் அப்படி கேட்டால் இனவாதம், நான் சிஐடியை விட்டு அதை விசாரிப்பேன் என்று கூறுவதெல்லாம் ஒரு ஜனாதிபதிக்கு அழகான விஷயம் கிடையாது.
அவை நாங்கள் வந்து ஒரு இனவாத சிந்தனையுடன் போராடவில்லை. இழந்து போன எமது காணிகளை திரும்ப தாருங்கள் என்பதுதான் அதனுடைய அடிநாதம். நீங்கள் அந்த காணிகளுக்குள் கொண்டு புத்த கோயில்களை கட்டுவதும் குடியேற்றங்களை செய்வதும் என்பது நீங்கள் தமிழ் மக்களை மேலும் மேலும் ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி. அது வேண்டாம் என்று தான் நாங்கள் கூறுகிறோம்.
இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் கட்சிகளுக்கு வந்து நாங்கள் அழைப்பு விட்டோம். ஆனால் அந்த கட்சிக்குள்ளே உள்ள ஒரு சிலர் வந்து அந்த பங்கு பெற்ற இருந்தவர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் விடுத்த அந்த மாதிரி அமைச்சர் சந்திரசேகர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார்.
நேற்றைய தினம் அஹ், முன்னாள் அஹ், எங்களுடைய கட்சித் தலைவர் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படவே இல்லை. அஹ், எங்களுடைய உள்ளூராட்சி அஹ், மன்ற தலைவர்களுக்குத்தான் அஹ், அழைப்பு விடுக்கப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். அவர்கள் அஹ், சேர்ந்து கட்சியாக நாங்கள் எடுத்த தீர்மானம் அதற்கு போவதில்லை என்று. கட்சிக்கு என்று அவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படவில்லை.
இந்த பலாலியில் இருக்க இராணுவ முகாம் வைத்தியசாலை மீண்டும் துரிதகதியில் வேலையில் ஆரம்பிச்சிருக்கணும். இது தொடர்பில் நீங்கள் நடவடிக்கை.
இது தொடர்பாக அஹ், வருகிற வெள்ளிக்கிழமை அஹ், மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அஹ், ஒரு வழக்கில் போன தடவை அது வந்தபோது அது சம்பந்தமாக நான் அஹ், முறைப்பாடு செய்து, என்றால் அது சம்பந்தமான வழக்கு இப்போது நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கில் நான் ஆஜராகி கொண்டிருக்கிறேன் அந்த காணி உரிமையாளர்களுக்காக. அஹ், அது சம்பந்தமாக அரசு சட்டத்தரணிக்கு அஹ், ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. உடனடியாக அதை பற்றி அஹ், விசாரித்து நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்த சொல்லி நினைக்கிறேன் இருபத்தி மூன்றாம் தேதி என்னமோ அந்த வழக்கு வருகிறது. அதில் எங்களுக்கு அந்த நிலைப்பாடு தெரிய வரும். இல்லை என்று சொன்னால் அதுக்கு மேலதிகமாக நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்.
அரசாங்கம் ஒரு கல்வி சீர்திருத்தம் ஒன்றை முன் வச்சிருந்தது, அதை இப்போ பின்வாங்கி இருக்கு. அது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு என்ன?
கல்வி சீர்திருத்தம் அத்தியாவசியமானது. இது இன்றைக்கு நேற்றல்ல, பல தசாப்தங்களாக இருக்கிற ஒரு கோரிக்கை. ஆகவே ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரப்படுவது முக்கியமானது. அதிலேயும் நாங்கள் மேலோட்டமாக பார்க்கிற போது இந்த பழைய முறைமையிலிருந்து ஒரு புதிய முறைமைக்குள்ளே கொண்டு வருவது ஒரு ஆரோக்கியமான விடயமாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. ஒட்டுமொத்தமான அந்த முறைமை மாற்றத்தை பற்றி பாடமாக்கி ஒப்புவிக்கிறதுல இருந்து வித்தியாசமான ஒரு முறைமைக்கு. ஆனால் அந்த பாடத்திட்டங்களோட உள்ளடக்க சம்பந்தமாக பல பிரச்சனைகள் எழுதியிருக்கின்றன. அதிலே எங்களுடைய கட்சியும் வேறு தமிழ் தரப்புகளும் அஹ், அமைச்சருக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். இதிலே இன்னொரு அநீதி நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்குது. தமிழ் சரித்திர புத்தகத்தில் இருக்கிறது வேறு, சிங்கள சரித்திர புத்தகத்தில் இருக்கிறது வேறு. நாங்கள் படித்த சரித்திரம் வேறு, இப்போ படிப்பிக்கிற சரித்திரம் வேறு. ஆகவே இந்த இதெல்லாம் திருத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம். இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இந்த விவாதத்திலே நாங்கள் அதனை வெளிப்படுத்துவது என்று. இந்த எழுந்திருக்கிற பிரச்சனை சம்பந்தமான விடயம் அது உண்மையிலேயே அந்த வயது பிள்ளைகளுக்கு பாதிப்பானதா அஹ், இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக கட்சி இன்னமும் ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. அது சம்பந்தமான நிபுணர்களோடு நாங்கள் கலந்து பேசி கொண்டிருக்கிறோம். அஹ், விவாதம் வருவதற்கு முன்னதாக நாங்கள் அதனை கூடி ஆராய்ந்து அது சம்பந்தமான எங்களுடைய கருத்தை தெரிவிப்போம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ன உங்களுடைய
இல்லை, இதில் இதில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலும் கூட ஒரு புதிய ஒரு முறைமை என்பது தேவை. அந்த புதிய முறைமையை கொண்டு வருவதற்கு முன்பாக பாடசாலைகள் அனைத்திற்கும் அதற்கு தேவையான ஏற்பாடுகள் என்பது செய்ய வேண்டும். இப்பொழுது நாங்கள் ஒரு என்னென்னு சொல்லி சொல்வது, ஒரு புதிய இது நோக்கி போய் எங்களுக்கு சிமார்ட் வகுப்பறைகள் என்பது எல்லா இடத்துக்கும் தேவையானது. சிங்கள ஆசிரியர்களே கூறுகிறார்கள் தமது கிராமங்களில் அவ்வாறான வகுப்பறைகள் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆகவே இந்த புதிய முறைமை என்பதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு முன்பாக ஒட்டுமொத்தமான இலங்கையில் தேவையான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட வேண்டும். அதில் நிறைய பற்றாக்குறைகள் இருக்கின்றது. வடக்கு கிழக்கு பொறுத்தவரையில் சில பாடசாலையில் இருக்கக்கூடிய சிமார்ட் வகுப்பறைகள் என்பது புலம்பெயர் மக்களால் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் அதற்கு எந்த செலவுகளும் செய்ததாக இல்லை. ஆகவே மாற்றங்கள் என்பது தேவை, ரிஃபார்ம்ஸ் என்பது தேவை, புதிய பாணியில் போக வேண்டும் என்பது தேவை. பதினைந்து வருஷங்களுக்கு மேல் உலகம் வெவ்வேறு டெக்னாலஜி எல்லாமே மாற்றமடைந்து கொண்டு போகிற வழியில் நிச்சயமாக கல்வியில் மாற்றங்கள் வேண்டும் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எமது பண்பாட்டை பாதிக்காத வகையில் அந்த மாற்றங்கள் என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி சொன்னால் அது என்ன மேலத்திய நாடுகளுக்கும் கீழத்திய நாடுகளுக்கும் இடையில் பண்பாடுகளில் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஆகவே இப்போ முன்வைக்கப்பட்டிருக்கிற விடயம் என்பது இந்த பண்பாடு சம்பந்தமான சில விஷயங்கள் தான் முன் வைக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர்க்கப்படும் என்பதை இப்போ அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அது மாற்றப்படும் என்பதும் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இந்த மாற்றங்கள் என்பது நிச்சயமாக ஒட்டுமொத்தமான இலங்கை மாணவர்களுக்கு, இலங்கை மக்களுக்கு தேவையானதுதான். ஆனால் அதற்கான ஏற்பாடுகள் பாடசாலைகளில் முழுமையாக இல்லாமல் நீங்கள் கொண்டு வருவீர்களாக இருந்தால் சில சமயம் அதுவே ஃபெயில் பண்ணி போகிறதுக்கும் காரணமாக அமையலாம். ஆகவே அரசாங்கம் அவை அனைத்தையும் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சந்திரசேகரன் வந்து கொக்குவில் இடம்பெற்ற கூட்டத்தில் வந்து உங்களை அஹ், நேரடியாக சொல்லாட்டிக்கும் உங்களையும் அஹ், ஸ்ரீதரனையும் இணைத்து அஹ், ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதில் அதுக்கு நீங்கள் என்ன வகையான ரியாக்ஷன் சொல்ல போறீங்க?
இது சந்திரசேகரனுக்கு தேவையில்லாத விஷயம். மீன்பிடி சம்பந்தமாக பல பல பிரச்சனைகள் இருக்கின்றன. மீனவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை செய்யாமல் மற்ற கட்சிகளுக்குள்ள அவர் மூக்க நுழைத்து இந்த கருத்துக்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. இது எங்களுடைய கட்சி தலைவர்னு ரெண்டு நாட்கள் முதல் சொல்லியிருக்கிறார். எங்களோட கட்சிக்கு இந்த நிகழ்வுகளுக்கு அழைப்பு ஒன்றும் கொடுக்கப்படவில்லை. சில உள்ளூராட்சி மன்ற தலைவர்களுக்கு, தவிசாளர்களுக்கு அந்த அழைப்பு கொடுக்கப்பட்டது. அவர்கள் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள், கட்சியோடு சேர்ந்து அந்த நிகழ்வுக்கு போவதில்லை என்று. அதை தவிர அவருக்கும் எந்த அழைப்பும் கொடுக்கப்படவில்லை. ஆகையினால் சந்திரசேகரன் சொன்ன அந்த கருத்துக்கு எந்த விதமான ஆதாரமோ அடிப்படையோ கிடையாது. மற்றது அவர் எந்த பேரை சொல்கிறதுக்கு பயப்பட தேவையில்லை. தெளிவாக என்ற பேரை சொல்லியே கதைக்கலாமே. இவ்வளவுக்கு அவர் பயப்படுறாருன்னு எனக்கு விளங்கலை.
பயங்கரமாக கைப்பற்றப்படும்.
இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இன்றைய தினம் இடம்பெற்றது.